ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கான மறு நியமன தேர்வுக்கான அரசாணையை ரத்து செய்யக்கோரி சென்னை டிபிஐ வளாகத்தில் ஆசிரியர்கள் குடும்பத்துடன் இரண்டாவது நாளாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆசிரியர்களுக்கான மறு நியமன தேர்வுக்கான அரசாணையை ரத்து செய்வதாக திமுக தேர்தல் அறிக்கையில் 177வது வாக்குறுதியாக அறிவித்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்து 9 மாதங்களாகியும் வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என ஆசிரியர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் 2022ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்படும் என திமுக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னை டிபிஐ வளாகத்தில் ஆசிரியர்கள் குடும்பத்துடன் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு. விடியலை தான் காணல, விடியலை தான் காணல. விடியலை தேடி வந்துள்ளோம், விடியல் தேடி வந்துள்ளோம். ஆணையிடு, ஆணையிடு, எங்களுக்கு பணி வழங்க ஆணையிடு.